DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் வளர்ச்சிக்கு தேசப்பற்று ஆதாரமாக திகழ்கிறது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பசி வறுமைக்கு எதிரான போராட்டத்தை கருத்தில் கொண்டு நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கு புதுதில்லி மாநாட்டில் முன்னுரிமை அளிக்கப்பட்டது. ஜி இருபது உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி உரை. பிரதமர் நரேந்திர மோடிக்கு கயானா நாட்டின் மிக உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தடுப்பூசிகளை வழங்கி உதவியதற்கு நன்றி தெரிவித்தார் அந்நாட்டு அதிபர் இர்ஃபான் அலி. பிரிட்டன், இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களோடு பிரதமர் பேச்சு. இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த நடவடிக்கை. மத்திய அரசின் நடவடிக்கையால் கடந்த பத்தாண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்களில் வன்முறை எழுபது சதவீதம் குறைந்திருக்கிறது. காவல்துறையினர் மாநாட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. நீண்ட தொலைவுக்கு செல்லும் ஹைப்பர்சானிக் ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதனை. டிஆர்டிஓ விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு. நாட்டின் இளைஞர் சக்தியை பறைசாற்றும் வகையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் தேசிய இளைஞர் திருவிழா நடைபெறும். மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பேட்டி. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அழைப்பு. தில்லியில் காற்று மாசை குறைக்க நடவடிக்கை. கனரக வாகனங்கள் கட்டுமான பணிகளுக்கு தடை அமலுக்கு வந்தது. தகவல் தொடர்பு சேவைக்கான ஜி சாட் இருபது செயற்கைக்கோள் ஸ்பேஸ் எக்ஸின் பால்கன் நயன் ராக்கெட் மூலம் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் உலகிற்கு முன்னோடியாக திகழும் இந்தியா. பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. நாட்டின் வளர்ச்சிக்கு தேசப்பற்று ஆதாரமாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற ஒடிசா மாநில முன்னாள் முதலமைச்சர் உத்கல் கேசரி ஹரே கிருஷ்ணா மஹதாப் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். ஹரே கிருஷ்ண மகதாப் கடைபிடித்த கொள்கைகளை எடுத்துரைத்த குடியரசுத் தலைவர் அவரது பதவிக்காலத்தில் ஒடிசா மாநிலத்தில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதையும் நினைவு கூர்ந்தார். குறிப்பாக பன்னோக்கு அணை திட்டங்களுக்கான கட்டுமான பணிகளில் அவரது பங்களிப்பு குறிப்பிடத்தக்க வகையில் இருந்ததாகவும் கூறினார். ஒடிசா சட்டப்பேரவை தலைமைச் செயலகம், அருங்காட்சியகம், நந்தன்கனன் உயிரியல் பூங்கா உட்பட அம்மாநிலத்தில் முக்கிய அடையாளங்களை உருவாக்கியதில் ஹரே கிருஷ்ண மஹதாப்பின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றார். அவரது திறமை மற்றும் தேசம் சார்ந்த கொள்கைகள் இன்றும் ஏராளமானோருக்கு உந்து சக்தியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்தார்.
நைஜீரியா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டின் Grand Commander of the Order of the Niger என்ற உயரிய விருதை அதிபர் போலோ அகமது தினுபு வழங்கி கௌரவித்தார். இதேபோல் ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற பத்தொன்பதாவது ஜி இருபது உச்சி மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, உலகளாவிய சிக்கல்களால் உலகின் தென்பகுதி நாடுகள் உணவு, எரிபொருள், உரம் ஆகியவற்றின் பற்றாக்குறையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மூன்று நாடுகள் அரசுமுறை பயணத்தின் முதற்கட்டமாக நைஜீரியா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு அதிபர் மாளிகையில் பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது இருபத்தோரு குண்டுகள் முழங்க பிரதமருக்கு மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து அந்நாட்டு பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையும் பிரதமர் ஏற்றுக்கொண்டார். நைஜீரியாவுக்கு இந்திய பிரதமர் பயணம் மேற்கொள்வது பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இதுவே முதன் முறையாகும். தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் போலோ அகமது திபுனுவை பிரதமர் சந்தித்து பேசினார். அபுஜா நகரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா நைஜீரியா இடையேயான இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து விரிவாக ஆலோசித்தனர். இந்த சந்திப்பின் போது நைஜீரியாவின் உயரிய விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தமக்கு விருது வழங்கியமைக்காக நைஜீரியா அதிபருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி இந்த விருதை கோடிக்கணக்கான இந்திய மக்களுக்கும் சமர்ப்பிப்பதாக கூறினார். மேலும் இந்தியா நைஜீரியா இடையேயான பழமை வாய்ந்த நட்புறவுக்கு அடையாளமாக இந்த விருதை கருதுவதாகவும் கூறினார். அண்மையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நைஜீரியாவுக்கு இந்தியா தரப்பில் மனிதநேய அடிப்படையிலான உதவியாக இருபது டன் உணவுப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்தியா நைஜீரியா இடையே கலாச்சார நிகழ்வுகள் பகிர்வு, நுகர்வோர் ஒத்துழைப்பு, சுங்கத்துறை ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த மூன்று ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, ஜனநாயகத்தின் தாயான இந்தியாவும் ஆப்பிரிக்காவிலேயே மிகப்பெரிய ஜனநாயகமான நைஜீரியாவும் ஜனநாயக நடைமுறைகளில் ஒத்த கொள்கைகளை கடைபிடிப்பதாக கூறினார். நைஜீரிய பொருளாதார வளர்ச்சியில் அந்நாடு வாழ் இந்தியர்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செலுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியா தற்போது உலகின் ஐந்தாவது பொருளாதாரமாக திகழ்வதாகவும் தமது அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவின் விரைவான வளர்ச்சி குறித்து உலக நாடுகள் பேசிக் கொண்டிருப்பதாக கூறினார். விண்ணில் இந்தியாவின் விண்வெளி நிலையம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். உலகளாவிய சிக்கல்களால் உலகின் தென்பகுதி நாடுகள் உணவு, எரிபொருள், உரம் ஆகியவற்றின் பற்றாக்குறையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற பத்தொன்பதாவது ஜி இருபது உச்சி மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். ரியோடி ஜெனிரோவில் பத்தொன்பதாவது ஜி இருபது உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். இந்த உச்சி மாநாடு வெற்றி பெற உலகளவில் நிலவும் பல்வேறு சிக்கல்களால் பாதிக்கப்பட்டுள்ள தென்பகுதி நாடுகளுக்கு முன்னுரிமை அளிப்பதோடு இந்த சவால்களை கருத்தில் கொண்டு விவாதங்களை நடத்த வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார்.
புதுதில்லி உச்சி மாநாட்டின் போது இதனை கருத்தில் கொண்டே ஆப்பிரிக்க ஒன்றியத்திற்கு நிரந்தர உறுப்பினர் என்ற அந்தஸ்தை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஜி இருபது உச்சி மாநாட்டுக்கு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த பிரேசில் அதிபரை பாராட்டிய அவர், அனைவரையும் உள்ளடக்கிய சமுதாயம், பசி மற்றும் வறுமைக்கு எதிரான போராட்டம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கு புதுதில்லி மாநாட்டில் முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்தியாவில் கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையின் பிடியிலிருந்து மீண்டுள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஐம்பத்து ஐந்து கோடி பேர் பயனடைந்திருப்பதாகவும் பிரதமர் கூறினார். முன்னதாக உச்சி மாநாடு நடைபெறும் அரங்கத்திற்கு சென்ற பிரதமரை பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லூலா டா சில்வா ஆரத்தழுவி வரவேற்றார். மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட மற்ற நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் கலந்து கொண்டார். வரவேற்பு குறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் பிரேசில் அதிபரின் அன்பான வரவேற்புக்கு நன்றி தெரிவித்தார். ஜி இருபது உச்சி மாநாட்டு நடவடிக்கைகளை ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். மாநாட்டிற்கு இடையே அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி உரையாடினார். அவரை சந்திப்பது எப்போது மகிழ்ச்சி அளிக்கும் விஷயம் என பிரதமர் இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்திருந்தார். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வேங்கையும் பிரதமர் சந்தித்து உரையாடினார். இது ஒரு அற்புதமான சந்திப்பு என்று அவர் குறிப்பிட்டார். ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸையும் பிரதமர் சந்தித்து பேசினார். ஜி இருபது மாநாட்டிற்கு இடையே எகிப்து, தென்கொரியா, இந்தோனேஷியா அதிபர்களையும் ஐரோப்பிய ஆணைய தலைவர்களையும் பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். இதுகுறித்து பதிவிட்டுள்ள பிரதமர், உலக நன்மைக்காக ஐரோப்பிய யூனியனுடன் இணைந்து பணியாற்ற உள்ளதாக தெரிவித்தார். இந்தோனேஷிய அதிபர் சுபியான்டோவை சந்தித்து பேசிய பிரதமர், வர்த்தகம், சுகாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட விவகாரங்களில் இரு நாடுகள் இடையேயான உறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்தார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு கயானா நாட்டின் மிக உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் வழங்கி அந்நாட்டின் அதிபர் இர்பான் அலி கௌரவித்தார். அந்நாட்டின் ஜார்ஜ் டவுன் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு கயானா நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டது. இந்த விருதை அந்நாட்டின் அதிபர் இர்பான் அலி வழங்கி கௌரவித்தார். விருது பெற்ற பிரதமர் நரேந்திர மோடி கயானா அரசுக்கு தமது நன்றியை தெரிவித்தார். இந்த கௌரவம் தமக்கு மட்டுமல்ல என்றும் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் உரியது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியா கயானா இடையேயான உறவு கலாச்சார பாரம்பரிய வரலாறு கொண்டது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது பேசிய கயானா அதிபர், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தடுப்பூசிகளை வழங்கி உதவியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து கயானா நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார்.
கயானாவில் மருத்துவ பொருட்கள் உற்பத்தி, வேளாண்மை, ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, கயானாவுடனான உறவு ஆழமானது என்றார். மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் வேளாண்மை, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் எனவும் ஒத்துழைப்புக்கான முன்னெடுப்புகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஆலோசனைக்கு பின் அலுவலக வளாகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மரக்கன்றையும் நட்டார். பிரேசில் ஜி இருபது மாநாட்டின் போது பிரதமர் Narendra Modi Britain, Italy, France, Norway, Portugal உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது இந்தியாவுடனான உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேசப்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இங்கிலாந்துடன் வரும் ஆண்டுகளில் பசுமை எரிசக்தி, பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்பட இருதரப்பு ஆர்வமுடன் உள்ளதாக கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தியதற்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்தார். விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது குறித்து பிரான்ஸ் அதிபருடன் பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார். இத்தாலி பிரதமர், நார்வே நாடுகளின் பிரதமர்கள், இந்தோனேஷிய அதிபர் உள்ளிட்டோருடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்தினார். மத்திய அரசின் நடவடிக்கையால் கடந்த பத்தாண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்களில் வன்முறை எழுபது சதவீதம் குறைந்திருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஐம்பதாவது அகில இந்திய காவல் அறிவியல் மாநாட்டை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டு நடவடிக்கைகள் சர்வதேச அளவில் நாட்டின் மீதான பார்வையை மாற்றியிருப்பதாக கூறினார். இந்த மாற்றத்திற்கு காவல் படையின் பங்களிப்பும் பணிகளும் முக்கிய அங்கம் வகிப்பதாக குறிப்பிட்டார். குறிப்பாக வன்முறைகள் அதிகம் ஏற்பட்ட பிராந்தியங்களில் அவற்றை முறியடிக்க மேற்கொண்ட தீவிர நடவடிக்கைகளுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்திருப்பதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் நக்சலைட்டுகள் பாதிப்பு அதிகம் உள்ள பகுதிகளில் ஊடுருவல் மற்றும் வன்முறை சம்பவங்கள் கணிசமாக குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். ஜி இருபது மாநாட்டினிடையே சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இதுகுறித்து தெரிவித்துள்ள அமைச்சர் ஜெய்சங்கர், இரு நாடுகள் இடையேயான உறவு மிக முக்கியமானது என்றார். ரஷ்யாவின் கசான் நகரில் இரு நாடுகளின் தலைவர்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்தொற்றுமையை அடுத்து தொடர் நடவடிக்கைகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜெய்சங்கர் கூறினார். இது தொடர்பாக திட்டமிடப்பட்டுள்ள சில ஆலோசனைகள் குறித்த வழியில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சருடன் விவாதிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
முதலீட்டிற்கு உகந்த நாடாக இந்தியாவை மாற்ற மத்திய அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற சர்வதேச முதலீட்டாளர்கள் கூட்டமைப்பில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் பியூஷ் கோயல் இவ்வாறு கூறினார். தடையற்ற வர்த்தகம் சார்ந்த பேச்சுவார்த்தையின் போது வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய வர்த்தகத்திற்கு மத்திய அரசு முன்னுரிமை அளிப்பதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றும் இலக்கை நோக்கிய பயணத்தில் எளிமையான முறையில் வர்த்தகம் செய்ய உகந்த நாடாக இந்தியாவை மாற்ற நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக கூறினார். குறிப்பாக திறன் மேம்பாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நடப்பாண்டு பட்ஜெட்டில் மூவாயிரம் கோடி டாலர் மதிப்பிலான ஐந்து திட்டங்களை அறிவித்திருப்பதையும் அமைச்சர் பியூஷ் கோயல் சுட்டிக்காட்டினார். ஒடிஷா மாநிலம் அப்துல் கலாம் தீவிலிருந்து நீண்ட தொலைவு செல்லும் ஹைப்பர்சானிக் ஏவுகணையை செலுத்தி இந்தியா சாதனை படைத்துள்ளது. ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கும் அப்பால் உள்ள இலக்கை தாக்கக்கூடிய இந்த ஏவுகணை அணு ஆயுதங்கள் உள்ளிட்ட பல்வேறு ரக ஆயுதங்களை சுமந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஹைப்பர்சானிக் ஏவுகணை அதன் இலக்கை மிக துல்லியமாக தாக்கியது என கடலில் நிறுத்தப்பட்டுள்ள கப்பல்களில் அமைக்கப்பட்டுள்ள ஆய்வகங்கள் உறுதி செய்துள்ளன. இந்த ஏவுகணையை வெற்றிகரமாக செலுத்திய டி ஆர் டி ஓ விஞ்ஞானிகள் மற்றும் இராணுவத்தினருக்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்பதோடு இந்த சாதனை அதிநவீன ராணுவ தொழில்நுட்ப வசதி கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்க்கும் என்று தெரிவித்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், ஜன்தன், முத்ரா கடன் உதவி போன்ற திட்டங்கள் மூலம் பெண்களுக்கு உள்ளடக்கிய நிதி சேவைகள் எளிதில் கிடைப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். நிதியமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மின்னணு வர்த்தகம் மூலம் கடனுதவி பெறுவது எளிதாகி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களின் முன்னேற்றம், மக்களால் முன்னேற்றம், மக்களுக்காக முன்னேற்றம் என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் மத்திய அரசு விரிவான மற்றும் மாபெரும் நோக்கத்துடன் செயல்படுவதாகவும் அவர் கூறினார். பிரதமரின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவது நமது நோக்கம் என்றும் நிதியமைச்சர் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றிற்கு தீர்வு காணும் பொறுப்புள்ள அரசாக திகழ்கிறது என்றும் கூறினார். இருநூற்று எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதேபோன்று ஜார்க்கண்டில் முப்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி எட்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது.
தேர்தலன்று வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஜனநாயக கடமையாற்றினர். மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மும்பையில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்கை செலுத்தினார். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ், மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சொக்கலிங்கம், கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் மற்றும் திரையுலக பிரமுகர்களும் மும்பையில் வாக்களித்தனர். இதேபோன்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் நாக்பூரில் வாக்களித்தனர். தேசியவாத காங்கிரஸ் பவார் பிரிவின் தலைவர் சரத் பவார், செயல் தலைவர் சுப்ரியா சுலே, மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் உள்ளிட்டோர் பாராமதி தொகுதியில் வாக்களித்தனர். இதேபோன்று எண்பத்து ஓரு உறுப்பினர்களை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு முதற்கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு கடந்த பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் இரண்டாம் கட்டமாக முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. பனிரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான தேர்தலில் ஐம்பத்து ஐந்து பெண்கள் உட்பட ஐநூற்று இருபத்தி எட்டு வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். இத்தேர்தலில் இளைஞர்கள் மற்றும் பெண் வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களித்து ஜனநாயக கொண்டாட்டத்தின் அழகை அதிகரிக்குமாறு பிரதமர் கேட்டுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணிக்கு பெருவாரியான மக்கள் ஆதரவு அளித்திருப்பதாக தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். சென்னையில் உள்ள பாஜகவின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் மகாராஷ்டிரா மாநில தேர்தல் வெற்றியை கொண்டாடும் வகையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்பு வழங்கியும் தொண்டர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த கொண்டாட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றதை விட அதிகளவிலான இடங்களில் பாஜக முன்னிலை வகிப்பதாக தெரிவித்தார். பிற மாநில மக்கள் பாஜகவிற்கு அமோக ஆதரவு அளிப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். மும்பையில் தானே நகரில் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, சிறப்பான ஆட்சிக்கு மக்கள் அளித்த அங்கீகாரமே இந்த வெற்றி என்றார். பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் வெற்றியை அக்கட்சி தொண்டர்கள் தலைநகர் ராஞ்சியில் கொண்டாடினர். கட்சியின் தலைமையகத்தில் கூடிய தொண்டர்கள் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தமிழகத்தில் கைத்தறி, விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் அந்நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த கைவினை கலைஞர்கள் கண்காட்சியை அமைச்சர் பார்வையிட்டார். அப்போது கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த தஞ்சை ஓவிய கைவினைப் பொருட்கள், மாமல்லபுரம் கற்சிற்பம், தமிழ்நாட்டின் கைத்தறி பட்டுப் புடவைகள் உள்ளிட்டவற்றை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இந்தியாவில் ஜவுளித்துறையின் சந்தை மதிப்பு இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு முன்னூற்று ஐம்பது பில்லியன் டாலர் இலக்கை அடையும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
ஜவுளி ஏற்றுமதியும் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் இதன் மூலம் நெசவாளர்களின் வருமானம் உயரும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். முன்னதாக ஜவுளித்துறை, கைத்தறி, கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு பிரிவைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளுடன் துறையின் செயல்பாடுகள் குறித்து அவர் கலந்துரையாடினார். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வின் போது தமிழக தொழில் ஊக்குவிப்பு மற்றும் முதலீட்டுத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, ஜவுளித்துறை இயக்குநர் லலிதா மற்றும் ஏற்றுமதி அபிவிருத்தி கவுன்சில் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் கிரிராஜ் சிங், மத்திய அரசின் ஜவுளித்துறை திட்டங்கள் தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்படுவதாக கூறினார். நாட்டின் இளைஞர் சக்தியை பறைசாற்றும் வகையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் தேசிய இளைஞர் திருவிழா நடைபெறும் என்று மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியிருக்கிறார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்கு பார்வையை எதிரொலிக்கும் வகையில் மறு வடிவமைக்கப்பட்ட இந்த திருவிழா வளர்ச்சியடைந்த பாரதம் தலைவர்கள் உரையாடல் என்ற தலைப்பில் கொண்டாடப்படும் என்று தெரிவித்தார். இந்த விழா இளம் திறமையாளர்களை அடையாளம் கண்டு அவர்களை ஊக்கப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என அவர் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் முன்னிலையில் இளைஞர்கள் தங்களது தொலைநோக்கை வெளியிடுவதற்கான ஒரு தளமாக இது இருக்கும் என்று அமைச்சர் கூறினார். இந்த விழா அடுத்த ஆண்டு ஜனவரி பதினொன்று, பனிரெண்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதையொட்டி வரும் இருபத்தி நான்காம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அழைப்பு விடுத்துள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நாளை நாடாளுமன்ற வளாகத்தில் அனைத்து கட்சிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று அமைச்சர் கிரண் ரிஜிஜு தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவும் வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவும் தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அரசியல் சட்டம் அமலுக்கு வந்ததன் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு தினம் வரும் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட இருப்பதால் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் மத்திய மண்டபத்தில் கொண்டாட்டங்கள் நடைபெற இருப்பதாகவும் அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். கோவாவில் ஐம்பத்து ஐந்தாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோலாகலமாக தொடங்கியது. இந்த விழாவில் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜு திரைப்பட பஜாரை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து திரைத்துறையில் சாதனை புரிந்தவர்களின் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சி குறித்து பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், திரைப்பட விழாவிற்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு பிரதிநிதிகளை வரவேற்பதாக தெரிவித்தார். இந்திய சர்வதேச திரைப்பட விழாவானது இந்திய திரைத்துறையின் வளர்ச்சியில் முக்கிய மைல்கல்லாக விளங்குவதாக தெரிவித்தார். படைப்பாளர்களுக்கான பொருளாதாரத்தை முக்கிய நோக்கமாக கொண்டு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகமானது இந்த விழாவை நடத்தி வருவதாக தெரிவித்தார்.
I F F I, I F I as we call it, has become a very important milestone in the development of film industry in India.
We in India at this point of time are very much focused on developing the content creators economy. We have a very vibrant creators economy where people are coming up with very innovative content, showcasing some of the rich heritage of India, the cuisines of India, the culture of India. Some of the gems of Indian language and literature are being presented by the content creators in very interesting ways.
Chhattisgarh மாநிலத்தில் உள்ள குரு காசிதாஸ் தடோர் பிங்லா பகுதியை புலிகள் சரணாலயமாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. நாட்டின் ஐம்பத்தி ஆறாவது புலிகள் சரணாலயமாக இது திகழும் என சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார். இந்த சரணாலயம் இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் விரிந்து பரந்த காடு என அவர் குறிப்பிட்டார். நாட்டின் புலிகள் பாதுகாப்பு முயற்சிகளில் இந்த சரணாலயம் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தலைநகர் தில்லியில் தொடர்ந்து அதிகரித்து வரும் காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கான செயல் திட்டத்தை காற்று தர மேலாண்மை ஆணையம் செயல்படுத்துகிறது. இதன்படி பிற மாநிலங்களில் இருந்து கனரக வாகனங்கள் தில்லியில் நுழைய தடை விதிக்கப்படுகிறது. கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கும் தடை உத்தரவு அமல்படுத்தப்படுகிறது. அதேபோல் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தவிர பிற வகுப்புகளுக்கு நேரடி வகுப்புகளுக்கு பதிலாக ஆன்லைன் வாயிலாக வகுப்புகள் நடத்தப்படுகிறது. இதுகுறித்து தில்லி முதலமைச்சர் அதிஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மறு உத்தரவு வரும் வரை ஆன்லைன் வகுப்புகளை நடத்த வேண்டும் என அனைத்து பள்ளிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ராக்கெட் மூலம் இஸ்ரோவின் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து பல்வேறு ராக்கெட்டுகள் மூலம் செயற்கைக்கோள்களை ஏவி வருகிறது. அதேபோன்று தனியார் நிறுவனங்களின் ராக்கெட்டுகளின் மூலம் செயற்கைக்கோள்களை ஏவும் முயற்சியில் இஸ்ரோ இறங்கியுள்ளது. அமெரிக்காவின் முன்னணி தொழிலதிபர் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ராக்கெட் மூலம் இஸ்ரோ செயற்கைக்கோள் ஒன்றை ஏவியுள்ளது. அமெரிக்காவின் கேப் கென்வரல் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து நான்காயிரத்து எழுநூறு கிலோ எடையுள்ள இஸ்ரோவின் ஜி சாட் இருபது செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. பால்கன் நயன் ராக்கெட் மூலம் இந்த செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மூலம் இஸ்ரோவின் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படுவது இதுவே முதல் முறையாகும். டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் உலகிற்கு முன்னோடியாக இந்தியா திகழ்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்திருக்கிறார்.
சென்னையை அடுத்த வேலப்பஞ்சாவடியில் உள்ள தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் முப்பத்து மூன்றாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன இயக்குநர் ஸ்ரீனிவாசமூர்த்தி, திரைப்பட இயக்குநர் பி வாசு, நடிகர் அர்ஜுன் உள்ளிட்டோருக்கு கௌரவ டாக்டர் பட்டங்களை வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர் எல் முருகன், இந்தியா வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவுகளை நனவாக்கும் விதமாக இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற பிரதமர் நரேந்திர மோடி பாடுபட்டு வருவதாக கூறினார். பாஜக ஆட்சியில்தான் இந்தியா உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடாக உருவெடுத்ததாக குறிப்பிட்ட அவர், டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதாகவும் தெரிவித்தார். மாணவர்கள் வேலை தேடுவோராக இல்லாமல் புத்தொழில் நிறுவனங்களை தொடங்கி தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமைச்சர் எல் முருகன், இதுவரை ஒரு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டதாகவும் கூறினார். தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள், காப்புரிமை போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாகவும் சர்வதேச அரங்கில் போட்டியிடும் அளவிற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள ஏதுவாகவும் அந்நாட்டின் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பின்னர் பல்கலைக்கழக அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பட்டம் மற்றும் பதக்கங்களை அமைச்சர் வழங்கினார். பல்கலைக்கழக வேந்தர் ஏ சி சண்முகம் உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வரவேற்பு தெரிவித்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதாக கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கள்ளச்சாராய மரணங்களுக்கு உரிய நீதி வேண்டியும் சிபிஐ விசாரணை கோரியும் தொடர்ந்து சட்டமன்றம், நீதிமன்றம், மக்கள் மன்றம் என அனைத்து தளங்களிலும் அஇஅதிமுக போராடியதை சுட்டிக்காட்டினார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மேல்முறையீடு என்ற பெயரில் மக்கள் வரி பணத்தை வீணடிக்காமல் சிபிஐ விசாரிக்க ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என திமுக அரசை வலியுறுத்துவதாக கூறினார். பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில், உயர்நீதிமன்றத்தின் ஆணை வரவேற்கத்தக்கது என்றும் இந்த தீர்ப்பு மரணத்தின் பின்னணியை வெளிக்கொண்டு வரும் நோக்கத்தில் பாமக மேற்கொண்ட சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்றும் குறிப்பிட்டார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வெளியிட்ட அறிக்கையில், கள்ளச்சாராய சம்பவத்தில் சிபிஐ உரிய விசாரணை நடத்தி நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் சார்பில் வேவ்ஸ் அப்படிங்கிற ஓடிடி தளம் தொடங்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் தொகுப்புல நம்ம பார்க்க போறோம்.
வளமான கலாச்சார பாரம்பரியம் கொண்ட ஓடிடி. கோவாவில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் வேவ்ஸ் ஓடிடி தளம் நாட்டின் வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் வரலாற்றை வெளிப்படுத்தும்னு பிரசார் பாரதி தலைவர் நவ்னீத் சிங் சேகல் சொல்லியிருக்கார். தூய்மையான குடும்ப பொழுதுபோக்கை சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் சென்றடைய செய்வது எங்கள் கடமையினும் கூறியிருக்கார். நாட்டு நடப்பு தெரியப்படுத்தும் ஓடிடி. முக்கியமா செய்திகள், விளையாட்டுகள் மட்டுமின்றி நாட்டு நடப்பு நிகழ்ச்சிகளும் மக்களுக்கு வழங்கப்படும்னு கூறியிருக்கிறார் பிரசார் பாரதி தலைவர் நவ்னீத் சிங் சேகல். பனிரெண்டு மொழிகளில் சர்வதேச கண்ணோட்டத்துடன் ஓடிடி. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, பெங்காலி, மராத்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு, குஜராத்தி, பஞ்சாபி, அசாமி ஆகிய பனிரெண்டு மொழிகளில் சர்வதேச கண்ணோட்டத்துடன் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த ஓடிடி. பல செய்தி சேனல்களையும் இந்த ஓடிடியில நம்ம பார்த்துக்கலாம். இந்திய கலாச்சாரத்தை தழுவிய இந்தியா கதைகளோட வேவ்ஸ் ஒரு பெரிய ஓடிடியா அமைஞ்சிருக்கு. இதுல இலவசமா விளையாடும் gaming, radio streaming, live T V streaming, அறுபத்தைந்து லைவ் சேனல்கள், வீடியோன்னு அனைத்தையும் உள்ளடக்கி இருக்கு இந்த வேவ்ஸ் ஓடிடி. வேவ்ஸ் ஓடிடியை டவுன்லோட் செய்யறதுக்கும் அதுல உள்ள உள்ளடக்கங்களை பார்ப்பதற்கும் கட்டணம் எதுவும் இல்லைன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.